வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வரலாற்றில் மிக கடுமையான சரிவை தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சந்தித்துள்ளது. இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 258ஆம், 8 கிராம் 2064ஆம், 10 கிராம் 2580 காணப்படுறதில்ல. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 23 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 23,000 அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது. இதே வேளை 24 தங்கத்தோட விலையும் இதற்கு சற்றும் சலிக்காம கடுமையான சரிவில் காணப்படுது. வரலாறு காணாத சரிவு காரணமா ஒரு கிராம் 13,746ஆம், Sovereign விலை 1,09,968ஆம், 10 கிராம் 1,37,460 காணப்படுது. இன்று ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனுக்கு 1832, சவரனுக்கு 3664 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுற அதே வேளை 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,600ஆம், சவரன் 1,00,800 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 1,26,000 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத வீழ்ச்சியில காணப்படுற விலை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 1680, சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3360 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை இந்த 22K தங்கத்தோட விலை கண்டிருக்கு. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே காணப்படுது.